கேன கூதி அவளை பிடிச்சி கட்டுறாத்தா, அவளுக்கு தான் முட்டிக்கிட்டு முட்டிக்கிட்டு இருக்கிறா.
கலந்தாரி.
ஏய் சண்டாள சதிக்காரா,
கண்ணு
பணியார மாட்டை வீங்கி போய்.
ஏய்
நீ யாரு என்ன? என் பேரு உரிமையா சொல்லி கூப்பிடுறியே, யாரா நீ?
அடியே கண்ணு,
ஏய்
அடி உன்ன மாலை தரித்த மண்ணை.
யாரு நீயா?
ஐயோ ஐயோ அக்கா, ஏய்
அதான் போயா.
ஐயோ, ஏய் என் பொண்டாட்டி அதான்டா. மஞ்சள் வந்தடி.
ஏய்
ஐயோ தாலி தரித்த மண்ணை. ஏய்
போடா வாழி விட்டு சண்டாள சதிக்காரா. ஐயோ
அடியாட உலகு வந்தடி காந்தாரி
யாரு நீயா?
கலந்தாரி.
ஐயோ அக்கா,
அடியே நீ சோரம் போற இடத்துல
ஏய் வேண்டாம் போய்விடு.
என் பொண்டாட்டிக்கு தானே மூத்திரம் விட்டு போலாட்டுக்குது, மஞ்ச மஞ்சளா இருக்குது. எனக்கு பேனா எனக்கு அடி
ஏய் போய்விடு, வேண்டாம். அடிகளை கொஞ்சம் பார்க்க வேண்டாம், போய்விடு.
கலந்தாரி. இந்த கல் கோட்டையில
சரி
கண்ணே சோரமணியாடி
சண்டால சதிக்காரா.
அப்படியே உன்னை இருக்க அணைச்சு வரும்போது அந்த அந்த மஞ்சளாய் இருக்கிற இடத்துல என்னுடைய நாவு பட்டு விட்டது.
சரி. ஐயோ
நீ சோர போன இடமே இவ்வளவு தித்திப்பாக இருக்கிறது.
காஞ்சி பயிர் போனாட்டு இருக்குதுடா.
கலந்தாரி
ஏய்
16 நாள் ஆகுதுமா வீட்டு பக்கம் போய்.
அப்படியா?
அப்புறம் என்ன பண்ணுவான்
கலந்தாரி கண்ணே.
ஏய் இங்க வர்றா. ஒரு நாளைக்கு என்னுடைய மாமனாகப்பட்டவன் எதிராளி மகனை நான் திருமணம் செய்தேன்னு என்னை செய்யாத கொடுமையெல்லாம் செய்து ஒரு நாளைக்கு உப்பு இல்லாத தண்ணி குடித்து இந்த கல் சிறையில வைத்திருந்தாரு. சண்டால சதிக்காரா.
அடியேன் கண்டார வாலிபம் பெருசன் நான் தாண்டி.
ஏய் என்ன மாலையிட்டு மன்னவர் தென்மதுரையில் இருக்கிறாரு.
அதே தென்மதுரையில் இருந்து வரக்கூடிய அல்லி மகன் தாண்டி நானு
அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு உன்னை சேர்லான்னு வந்துக்கிறாமா.
ஐயோ என் புருஷன் பேரு சொல்லி நீயா நீயா போடா சண்டாள சதிக்கார, என் மாமா அனுப்பி வைத்தானா?
புலேந்திர தாண்டி. ரே பிட்டா
என் மாமா அனுப்பி வைத்து என்னை கெடுக்கிறதுக்கு பாக்குற நீ. என் புருஷனுக்கு தெரிஞ்சா உன்னை அடிச்சே கொன்று விடுவார்.
கலந்தாரி, உன்னை மாலையிட்டு உன் புருஷன் தாண்டி. மதுரை மீனாட்சி அம்மனுடைய சாட்சியா, சொக்கலிங்க வேந்தன் சாட்சியா, இந்த சிவன் பார்வதி மேல் சத்தியமா, உன்னை மாலையிட்ட புருஷன் தாண்டி சத்தியமா நான் தாண்டி கலந்தாரி.
சரி சரி, நீயா அப்படி நீ என்ன மாலையிட்ட மணாளர்னா நான் 3 நிபந்தனை வைப்பேன்.
கிட்ட வந்து சொல்றி
உன் பக்கத்துல வந்தா தான் காஞ்ச மாடு போந்த மாதிரி போதுறியாடா.
வாடி கண்ணே, உன்னை பாத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது.
3 நிபந்தனை வைப்பு.
நல்ல வேலை பொண்டாட்டி பாக்கணும்னு உனக்கு தோணுது.
டேய்
எனக்கு
என்ன காட்டு காட்டு என்னை ஏமாத்தி விடுவாயோ என்னமோ.
சண்டாள சதிக்காரா, உன் கால்ல கூட உழுவுறேன். இந்த கழுசரி வெட்டி என் புருஷன் பேர் சொல்லி நீ நிக்க வேண்டாம், போய் விடடா.
கண்ணே, உன் புருஷன் தாண்டி சத்தியமா நானு என்னாடி சொல்ற?
அதனால நீ என் புருஷன் தாங்கிறல்ல, 3 நிபந்தனை வைப்பு.
உன் புருஷன் தாண்டி
அந்த பந்தயத்தில் ஜெயம் பெற்றால் என்ன கல்யாணம் பண்ணவர் நீ தான், நான் ஒத்துக்கிறேன்.
என்னாடி நிபந்தனை?
இந்த மாதிரி அங்கே நில்லு.
கலந்தாரி.
இந்த கல் சிறையிலே 2 தூண் இருக்குது பாத்தியா?
ஆஹா,
2 கல் தூண் இருக்குது பாத்தியா? இந்த கல் தூணாகப்பட்டது இடது புறம் இருக்கிறது, வலது புறம் வர வேண்டும். வலது புறம் உள்ளது இடது புறம் போனால் நீ என்னுடைய மணவாளன் என்று ஏற்றுக்கொள்கிறேன்.
அப்படியா? அம்மா மதுரை மீனாட்சியே, சொக்கலிங்க நாதரே, தாயே, நான் தென்மதுராவரி அள்ளியினுடைய மகன் அழகு வர்ண புலேந்திரனாய் இருப்பது உண்மையானால், சத்தியம் வெல்வது உண்மையானால், நீதி வெல்வது உண்மையானால், தர்மம் ஜெயிப்பது உண்மையானால், இந்த கல் தூளாகப்பட்டது ரெண்டும் மாற வேண்டும். ஓடு.
ஐயோ
அப்படி
கையறா கையற மேல புடுங்க காணாத போயிரும். ஐயோ சண்டால சதிக்காரு, இவன் ஒரு மாயக்காரன் இருக்கு.
ஆமாம்மா, மாய வித்து காட்டுறாங்க என்ன.
மாயம் தேவடியா மாய மந்திரம் கத்தவன்.
கலந்தாரி கண்ணே?
ஏய் எங்க இருக்கா மாய மந்திரம் கத்தவன்? உன்னுடைய மாய மந்திரத்தால இந்த கல் தூணாகப்பட்டது மாறியது. இதை நான் நம்ப மாட்டேன். அதனால இந்த கல் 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 செயலி அறியாமல் ஒரு ஆராய்ச்சி மணி இருக்குது பாத்தியா?
ஆமா,
இந்த ஆராய்ச்சி மணி யாரு ஒரு கையும் படக்கூடாது.
யாரு கையை படக்கூடாது, தொடக்கூடாது.
ஆமா, தானாகவே அந்த ஆராய்ச்சி மணி அடிக்க வேண்டும்.
சரி, ஆராய்ச்சி மணி அடிச்சுட்டா
பார்க்கலாம், நீ பண்ணுவாங்களா அந்த மாதிரி?
அம்மா மதுரை மீனாட்சியை, காஞ்சி காமாட்சியை, இந்த ஆராய்ச்சி மணியாகப்பட்டது கோமாளி கைப்படாம
ஏய்
தன்னாலவே கத்தியாலேயா சொல்லிட்டு அடிக்கணும். போடுமா சொல்லிட்டு.
ஐயோ மரம்டா.
பாத்தியாடி, பாத்தியா, இது சொம்பு மாதிரியா சத்தம் கேட்கும்.
டேய்
காந்தாரி,
சண்டால சதிக்காரா, உன்னுடைய மாய மந்திரத்தால இந்த சூறாவளி காத்தடிச்சு அந்த காத்தோட இதுல
காத்தோட இதுல
காத்து மகிமையால இந்த ஆராய்ச்சி மணி அடிக்குது, ஆராய்ச்சி மணி அடிக்குது. இது நான் நம்ப மாட்டேன்.
சரி, வேற எதால நம்புவ?
மூன்றாவது இது என்ன தெரியுமா? இந்த கல் சிறையே,
ஆளு கலப்புண்டாயிட்ட.
இந்த கல் சிறையே நான் தன்னந்தனிமையா இருக்குன்னு என் மாமன் ஒரு மண்ணால செஞ்ச ஒரு பதுமை வைத்திருக்கிறார்.
கல் குதிரை.
ஆமா
டேய், இந்த குதிரை தான் ஓம குதிரை. போகிட்ட.
வாங்க. இந்த குதிரையாகப்பட்டது மண்ணால செஞ்ச குதிரை. வாய் திறந்து பேசுமா?
பேசாதுமா.
இந்த மண்ணால செஞ்ச குதிரையாகப்பட்டது. கண்ணி கலந்தாரி, உன்னை மாலையிட்ட மணவாளர் இவருதான் அப்படின்னு 3 வாட்டி சொன்னால் மணவாளர் என்று ஏற்றுக்கொள்கிறேன்.
அப்படியா?
ஆமா.
பாரு எப்படி கணக்குது பாரு குதிரை. கணக்கு காட்டு வாத்தியாடியே கலந்தாரி.
எப்படி?
அம்மை கற்பூர நாயகியே, கனகவல்லி ஈஸ்வரியே, கனகவல்லி ஈஸ்வரியே, அம்மா சாஞ்சா நல்லா சமயபுரே, அம்மா சமயபுரே, எங்க சாம்பராணி வாசலியே, ஏ மஞ்சா குதிரை பேசுற நீ, எங்க பேசுற நீ, எங்க மகமாரி உண்டாருளாயால. ஏய் கண்ண நல்லா திறந்திடுவார். எங்க கருமாரி ஈஸ்வரியே, அம்மா சாஞ்சா நல்லா சமயபுரம் அத சமயபுரம் எங்க சாம்பராணி அம்மா சாஞ்சா நல்லா சமயபுரம் அம்மா சமயபுரம் எங்க சாம்பராணி வாசகியே. அம்மா பத்தா நல்லா பொண முடிங்கி. அம்மா பொண முடிங்கி பால்வாடி எங்க சின்ன சக்தியும். அம்மா சுட்ட நல்லா பொண முடிங்கி. அம்மா பொண முடிங்கி. அம்மா தொடர இல்லாங்க சின்னவடி. அம்மா நாக நல்லா தொட முடிக்கும். அம்மா தொட முடிக்கும். அடிய நல்ல பாம்பு தாளாட்டுண்டியும். அம்மா பிரியா நல்லா உனக்கு தொட முடிக்கும். அம்மா தொட முடிக்கும். அம்மா தொட முடிக்கும்.
போட்டுட்டாரு.
பிரியா நல்லா தொட முடிக்கும். அம்மா தொட முடிக்கும்.
மகனூராவனுக்கு கருவிழிய தாராட்டுண்டி. அம்மா மன்னர குமாரியடி. எங்க மாரியம்மா பையனுக்கு எங்க தங்கையடி. கல்முனீரா பேசணுண்டி. அம்மா பேசணுண்டி. எங்க கருமாரி ஈஸ்வரியம்.